Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் சோமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷல் டே 1ல் மோத்திச்சூர் லட்டு எப்படி சிம்பிளாக பண்ணுறதுங்கிறத வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணி எப்படி பண்ணுறதுங்கிறத ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த சோமாஸ் ரெசிப்பியை நல்ல மொறு மொறுன்னு எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சிம்பிளான மெத்தடில் செய்யலாம். இந்த சோமாஸை எப்படி நம்ம ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி அரை கப்பால் மைதா மாவை அளந்து சேர்த்ததுனால முதல்ல ஒரு அரை கப்பும் அடுத்ததாக கால் கப்பும் மொத்தமாக 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வாசனைக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மாவோடு சேர்த்து நெய்யை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மாவுலையுமே நம்ம நெய் சேர்த்து பண்ணுறதுனால சோமாஸ் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் நல்லா மணமாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மாவை கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு கலந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதே சமயத்தில் மாவை லூஸாக பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா டைட்டாக கொஞ்சம் ஸ்டிஃபாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த சோமாஸ் ரெசிபிக்கு மாவோட பதம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால மாவு பிசையும் போதுமே அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு டைட்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாவை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற பூரணத்தை ரெடி பண்ணிடலாம். பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் சுகர் எடுத்துக்கணும். 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக அரை கப்புக்கும் குறைவாக இருக்கணும் சுகர். அப்போ தான் நம்ம 3/4 கப் அளவுக்கு மாவு எடுத்ததுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த சுகரை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த சுகரை நம்ம இப்போ பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ சுகரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டு இப்பொழுதைக்கு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுகரை அரைச்சி எடுத்த அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி அளவுக்கு தேங்காயை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தேங்காயை துருவி எடுக்கிறது மாதிரியே நம்ம இப்போ பல்ஸ் மோடில் வச்சு இந்த தேங்காயை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பற்களாக கட் பண்ணிட்டும் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயை துருவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயுமே பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் துருவல் மாதிரியே நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்பொழுதைக்கு பூரணத்துக்கு தேங்காயும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து விடணும்.
பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டோன்னே பொட்டுக்கடலையோட கலரும் கொஞ்சம் மாறி அதே சமயத்தில் பொட்டுக்கடலை வறுபட்ட வாசனை வர ஆரம்பிக்கும். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேங்காயை அரைச்சி எடுத்த அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நாம் இப்போ வறுத்தெடுத்த பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை ரொம்ப நைஸாக பவுடராலாம் அரைச்சி எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் பூரணத்துக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ பொட்டுக்கடலையுமே அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப பவுடராக அரைச்சி எடுக்காமல் நர நரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. பாத்திரம் சூடாகி நெய் ஓரளவுக்கு நல்லா உருகி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது நெய் சூடாகி நல்லா உருகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 20 முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு நெய்யில் வறுபட்டு ஒரு பொன்னிறமாக மாறி வரட்டும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கரண்டி போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பூரணத்துக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து பண்ணும்போது நம்ம சோமா சாப்பிடும்போது வாயில் இந்த நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பெல்லாம் கடிப்படும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் அதிகமாக நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு கூட பாதாம் பருப்பு இருந்தால் கூட நீங்கள் முந்திரி பருப்பு கொஞ்சம் பாதாம் பருப்பு கொஞ்சம்னு கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நெய்யில் வறுபட்டு முந்திரி பருப்பும் கலர் மாதிரி ஒரு பொன்னிறமாக ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட இந்த நெய்யிலே முந்திரி பருப்பு கூட சேர்த்து தேங்காயையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பூரணத்தில் சேர்க்குற தேங்காயும் சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த தேங்காயுமே நெய்யில் நல்லா வறுபட்டு பாருங்கள், தேங்காயுமே கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். அடுத்ததாக இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கல்லையும் சேர்த்துருங்க. கூடவே நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒயிட் சுகரையும் சேர்த்துடலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒயிட் சுகர் சேர்க்குறதுல விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தா பொட்டுக்கடலை சுகர் ரெண்டையுமே சேர்த்தாச்சு. நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு தேங்காய் கூட சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதோடு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்த அந்த முந்திரி பருப்பு தேங்காய் ரெண்டுமே சூடாக இருக்கும். அந்த சூட்டுலேயே இந்த பொட்டுக்கடலையும் சுகரையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சோமாஸ்க்கு எப்போதுமே பூரணம் ட்ரையாக தான் இருக்கணும். பாருங்கள், கலந்து விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் சோமாஸும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூரணமும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பூரணத்துக்கு தேவையான பொருட்கள் நெய், முந்திரி பருப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, அப்புறம் சுகர். இதுதான் பூரணத்துக்கு முக்கியமான பொருட்கள். அதே போல் 3/4 கப் அளவுக்கு மாவு எடுத்ததுக்கு அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக சுகர் எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதுதான் சரியான மெஷர்மெண்ட். பூரணம்லாம் ரெடி பண்ண பிறகு இப்போ நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருந்தா மாவை பார்க்கலாம். இப்போ மாவை நம்ம ஏற்கனவே நல்லா டைட்டாக தான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருந்தோம். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து சோமா செய்ய ஆரம்பிக்கலாம்.
பாருங்கள், இதே போல் தான் சப்பாத்திக்கு எப்படி மாவு எடுப்போமோ அதே போல் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை நம்ம சப்பாத்தி கல்லில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி கல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த சப்பாத்தி கல்லில் எண்ணெயை தேய்ச்சி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த மாவு உருண்டையை எடுத்து இந்த சப்பாத்தி கல்லில் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாதிரியே நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை ரொம்ப கனமாலாம் தேய்ச்சி எடுத்துடாதீங்க, நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் சோமாஸ்க்கு வந்து மாவு கரெக்டான பக்குவமாக இருக்கும். பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போது சோமாஸ் செய்கிறதுக்கு ரவுண்ட் ஷேப்பில் மாவை கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து நல்லா மாவில் வச்சு அழுத்திட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக வரும். சுற்றி உள்ள மாவையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மாவை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ கரெக்டாக சென்டரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ சோமாஸ் செய்கிறதுக்கு மாவை நம்ம மடித்து விட்டுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் ஓரத்தை மட்டும் தண்ணியை ஒரு விரலால் நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவில் ஒட்டி விட்டுக்கோங்க. தண்ணி லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால மாவு வந்து நல்லா பசை போல் ஒட்டிக்கிறோம். இப்போது இன்னொரு பக்கத்தை எடுத்து நல்லா நடுவில் பூரணத்தை வெளியில் வராத அளவுக்கு நல்லா நடுவில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் மாவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறதுனால நல்லா மாவு ரெண்டு பக்கமாகவுமே நல்லா பசை போல் ஒட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா ரெண்டு பக்கமாகவுமே நல்லா ஒட்டிக்கிச்சு. அதே சமயத்தில் பூரணம் நமக்கு வெளியில் வந்துடக்கூடாது. இப்போ சோமாஸ்க்கு சுற்றிலும் டிசைன் கொடுக்குறதுக்காக ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஓரங்கள்லாம் நல்லா டிசைன் கொடுத்தது மாதிரியே பார்த்தீங்கன்னா கோடு கோடாக இந்த சோமாஸும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் சோமாஸ் செய்கிற அந்த மோல்டு வச்சுருந்தீங்கன்னா அதிலே டிசைன் கொடுத்துருப்பாங்க, அதுவும் இது போல் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு டிசைன் வேணுன்னா நீங்கள் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு மாவை கூட சோமாஸ் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் நல்லா சப்பாத்தி கட்டை வச்சு உருட்டி எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாவில் நடு பகுதியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூரணம் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பக்கம் ஓரத்தை மட்டும் தண்ணி வச்சு தொட்டு நல்லா நனைச்சி வச்சுட்டு பூரணம் வெளியில் வராத அளவுக்கு நல்லா நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் ஓரத்தை எடுத்து அப்படியே நம்ம தண்ணி அப்ளை பண்ண பக்கம் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா பசை போல் ஒட்டிக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒட்டிட்டு இப்போ நம்ம ஓரங்களில் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு டிசைன் கொடுத்துக்கலாம். இந்த டிசைன் கொடுத்ததும் சோமாஸுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ சோமாஸ் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம சோமாஸ் செய்யலாம். இப்போது இதே போல் எல்லா மாவையுமே சோமாஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சோமாஸ் எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சோமாஸ் கிட்ட நான் எண்ணெயில் சேர்த்து முதல்ல பொரித்து எடுத்துக்க போகிறேன். சோமாஸ்லாம் நம்ம எண்ணெயில் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா எண்ணெய் ஏற்கனவே நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிறதுனால அழகாக மேலே எலும்பி வேக ஆரம்பிச்சிரும். அதே சமயத்தில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரித்து விட்டு வேக விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு அதே போல் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு பக்கமுமே மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வந்தோடனே இந்த சோமாஸை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்ல ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு இந்த சோமாஸ் எல்லாத்தையுமே அப்படியே வெளியில் எடுத்து வச்சிடலாம். பார்க்குறதுக்கே இந்த சோமாஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டான சோமாஸ் இந்த தீபாவளிக்கு நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.